உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, share market பற்றிய விழிப்புணர்வு வீடியோ, ஜாதக ரீதியாக கிரகங்களுடைய தொடர்பும் உங்களுக்கு கிரகங்களோடு இருக்கக்கூடிய தொடர்பும் ஷேர் மார்க்கெட்டுக்கு நீங்கள் எவ்வாறு தொடர்பு படுத்தப்படுகிறீர்கள், அது எந்த மாதிரியான மெத்தடாலஜி நிறைய இருக்கு இல்லையா? மியூச்சுவல், ஈக்விட்டி ஷேர்ஸ், ஐபிஓ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே, ஸ்கால்பிங், அதுக்கப்புறம் டெலிவரி ட்ரேடிங், அப்படி mutual fund, இப்படிலாம் நிறைய இருக்கிறத நாம் வந்துட்டு ஒன்று ஒன்றா ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணி நீங்கள் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. ஆக ஸ்திர லக்னத்தில் பிறந்தவர்கள், இது வந்து ஒரு ஸ்திர லக்னம் விருச்சிகம். இதெல்லாம் கிணத்துல போட்ட கல்லாட்டம் இருக்கக்கூடிய லக்னம். கிணத்து கிணத்துல போட்ட கல்லாகத்தான் இருந்திருக்கு விருச்சிகம். அழகா வந்துட்டு இதுல தலைப்பு இன்னைக்கு என்ன, intraday loss, mutual fund gain. ஏன் மியூச்சுவல் வந்து கெயின் ஆச்சு, இன்ட்ராடே ஏன் லாஸ் ஆச்சு? கெயினுக்கு உண்டான கிரக அமைப்புகள் பாருங்க. லக்னம் விருச்சிகம், விருச்சிக லக்னம், சரிங்களா? இது வந்து ஸ்திர லக்னம். இந்த லக்னம் இவருக்கு யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது அப்படின்னா சனியினுடைய ஸ்டார்ல இருக்கு. சனி கிணத்துல போட்ட கல்லு தானே, சனி மந்தன். இப்ப என்ன செய்யணும்? மந்தன். இவர் மியூச்சுவல்ல நிறைய சம்பாதிச்சிருக்கிறார். அந்த மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது அந்த பணத்தை அவங்க வாங்கி பலர்கிட்டையும் வாங்கி கிட்டத்தட்ட நூறு இரநூறுக்கு மேற்பட்டவருடன் பணத்தை வாங்கி எது நல்லா போகிறதோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் சம்பாதிச்சு அவங்க ஒரு கமிஷன் எடுத்து நமக்கு ஒரு இதை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிறைய சம்பாதிச்சிருக்கிறார் சொல்றாரு. திடீர்னு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சந்திரனுடைய புத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா இந்த சந்திரனுடைய புத்தி வந்தது. சந்திரன் தான் இன்ட்ராடே. புதன் அப்படிங்கிறது தசை, தசா வந்து புதன், புத்தி வந்து சந்திரன். இந்த சந்திரன் அப்படிங்கிறதான் இன்ட்ராடேக்குள்ளார இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, mutual fund கிணத்துல போட்ட கல்லாட்டம் மெதுவா நமக்கு ஆமையாட்டம் மேலே ஏறிட்டு இருக்கு. ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு வருது. இன்ட்ராடே அப்படின்னா ஒரே நாள்லயே உட்காந்து அழகா தெளிவா பண்ணலாமேன்னு உட்காந்து பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல இவருக்கு லாஸ். ஏன் அந்த லாஸ் ஏற்பட்டது? அப்போ என்ன தசாபுத்தி நடந்தது? இதைத்தான் வருங்கால இந்த மாதிரியான நீங்க பங்கு சந்தை வாணிபம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து இந்த ஓராண்டுகளுக்கு ஒரு வருஷத்துக்கு என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்கிறது என்பதையும் நீங்கள் கடந்த கால என்னுடைய வீடியோக்கள் முப்பதுக்கு மேற்பட்ட வீடியோக்களை பார்த்துவிட்டு நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரேட் பண்ணலாம், அந்த கால் கால் ஆப்ஷன் ஃபியூச்சர்ஸ், அந்த ஃபியூச்சர்ஸ் பண்ணலாமா, நிஃப்டி பண்ணலாமா, அதே மாதிரி இன்ட்ராடே பண்ணலாமா, ஸ்கேல்பிங் பண்ணலாமா? ஆக தொலைநோக்கு பார்வையோட வாங்கி வைக்கக்கூடிய டெலிவரி ட்ரேடிங் அது மாதிரி பண்ணலாமாங்கிறதெல்லாம் தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. நான் நிறைய ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா விலை மதிக்க முடியாத உங்களுடைய நேரம், அதே மாதிரி கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதித்த பணம், இது ரெண்டுமே வந்து ஒரு அவசரத்தினால பதட்டத்தினால. சார் இப்போது மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வெற்றி அவர் கையில், அது யார் எடுத்து பண்ணுறாங்களோ நமக்கு தெரியாது. எத்தனை கம்பெனிகளை அவங்க வாங்குறாங்களோ, எதில் ஈக்விட்டி ஷேர்ஸ் பண்ணுறாங்களோ, அவங்க நமக்கு கொடுக்கறத வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம கிரகத்துக்கு அதுக்கும் தொடர்பு ரொம்ப குறைவு. அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் போனீங்கன்னா ஃபியூச்சர்ஸ், இது ஏறும் இது இறங்கும், இதை நீங்கள் தீர்மானிக்கிறீங்க. இன்ட்ராடே அப்படிங்கிறது வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டு மூணு வருஷத்துல சம்பாதிச்ச காசை நாம குறுகிய காலத்துல சம்பாதிச்சு லைஃப்ல செட்டில் ஆகணுங்கிற எண்ணத்தை உருவாக்குனது யாருன்னு சந்திரன். புரிஞ்சுக்குங்க. இந்த சந்திரனுடைய புத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து புதன் திசையில் சந்திர புத்தி. புதன் திசையில சந்திர புத்தி எப்படின்னா, இந்த லக்னத்துக்கு அட்டமாதிபதி எட்டுக்குடையவன் வந்து யாரு? புதன். அந்த புத்தி ஆறாம் இடத்துல கடன் வாங்கி பண்ணியிருக்காரு சார். கடனை வாங்கி இன்ட்ராடேக்குள்ளார போட்டு பண்ணியிருக்கிறாரு. ஆக அதுக்கப்புறம் அந்த சந்திரனுடைய புத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த சந்திரன் எங்க இருக்கு? இந்த பக்கம் செவ்வாய், இந்த பக்கம் சனி, இதுக்கு நடு சென்டர்ல மாட்டிக்கிடுச்சு. இப்ப இவருடைய ராசி மானம் கெட்டிருக்கா இல்லையா? சந்திரனுக்கு முன்னாடி செவ்வாய், பின்னாடி சனி. கடைசியில ஒருத்தரை நம்பியும் கொடுத்திருக்கிறார், போர்ட்போலியோவும் நம்பி இன்ட்ராடேவுக்கு பண்ண சொல்லி இவர்கிட்ட கேட்டு கேட்டு தான் அவர் பண்ணியிருக்கிறாரு. அப்படி பண்ணி கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்ததுல எழுபதாயிரம் ரூபாய் பேலன்ஸ் கொடுத்துருக்காரு. இப்ப இந்த எழுபதாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுங்க, ஒரு கிரிப்டோவில் காயின் வாங்கி போடுறேன், மேலே வந்து நான் பண்ணித்தரேன்னதுக்கு இல்லை வேண்டாம், என்னுடைய அட்வைஸின் பேர்லேயும் அது மாதிரிலாம் வேண்டாம், அமைதியாக இருங்க, மறுபடியும் நீங்கள் வந்து போகிறதா இருந்ததுன்னா இந்த சந்திர புத்தி முடியட்டும். சந்திரனுடைய புத்தி எது வரைக்கும் இருக்கு? ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எப்போ அப்பாயின்மெண்ட் எடுக்கிறாரு? இருபத்தி ஏழாம் தேதி எடுக்கிறாரு, மார்ச் டுவெண்ட்டி செவன். நல்ல காலம் வரும் பொழுது ஒரு அஸ்ட்ராலஜரை நம்ம பார்க்க முடியும், புரியுதுங்களா? இப்போ இவருடைய நல்ல காலம், இவருடைய வீடியோவும் ஊரை மாற்றி போட்டு பேர் இல்லாமல் போடும்போது அவருக்கு தெரியும், நமக்கு தான் சார் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் அந்த இன்ட்ராடேக்குள் மோகத்தில் உள்ளே நுழைந்தோம்? ஸ்திர லக்கணமாக இருந்து ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே இவர் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஆக நான் என்ன சொல்ல வரேன், மிகப்பெரிய உலகளாவிய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய மிக அற்புதமான வர்த்தகம் பங்கு வர்த்தகம்.
அதிலெல்லாம் நான் ஏன் இதற்கு ஆர்வம் வந்ததென்றால், ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் தூர்தர்ஷன் டிவியில் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு சென்செக்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. வீடியோவில் போடுவாங்க. அந்த நியூஸ் சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் பங்குச்சந்தை நிலவரத்தை வயசானவங்களாம் நின்று பார்ப்பாங்க. அப்போலேருந்து நான் அது என்ன அது அப்படின்னா, நாம் சர்ப்ளஸ் மணி, உடல் உழைப்பு இல்லாதவர்கள் வருமானம் ஈட்டுவதற்கு அற்புதமான மெத்தடு தான் இந்த ஷேர் மார்க்கெட் ஒரு வழி. அதில் நீங்கள் இவர் பாருங்க, லக்னத்தில் கேது, நல்லவனை கெட்டவனாகவும் கெட்டவனை நல்லவனாகவும் சித்தரித்து காட்டுறது. ஏன் லக்ன கேது இருந்தால் இன்ட்ராடேக்குள்ளார பொசிஷன் புக் ப்ராஃபிட்டில் போகும்பொழுது கட் பண்ணுறதுக்கு மனசு வராது. அவர் என்ன சொல்கிறாரு, போயிட்டு இருக்கு சார், முந்தின நாள் ஆயிரத்தி எட்நூறுவாயில கட் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன், அப்புறம் அது இருந்தால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போயிருக்கு சார், அப்போ என்னுடைய மிஸ்டேக்கு தானேன்னு சொல்லிட்டு மறுநாள் பண்ணியிருக்கிறாரு. மேலே ஏற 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 திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க டோட்டலாக போட்ட காசுலேருந்து எல்லாமே கீழே இறங்கி போயிடுச்சு. ஆக இந்த intraday அப்படிங்கிறது செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம். இப்போது அந்த அந்த லாஜிக்கோட போட்டோம்னா அதை ஒருத்தர் கமெண்ட்ஸ் போடுறாரு கீழே, ஒரு ஜாதகத்தை போட்டு ஹோட்டல் தொழிலாளி யாரு முதலாளி யாருங்கிறத போடுறதை விட்டுவிட்டு சும்மா நீங்களாவே கண்ணு காது மூக்கெல்லாம் வைக்கிறீங்கன்னு சொல்றாரு. அவருக்கு என்ன தெரியும்? ஆக லாஜிக் அப்படிங்கிறது வேற, ஜனனகால உண்மையான ஜாதகத்தை வச்சு கிளாஸ் எடுக்கிறது வேற. இது உண்மையான ஜாதகம், லாஜிக்கோட சொல்றது வேற. ஆக லாஜிக்கோட சொன்னா உங்களுக்கு அவர் மாதிரி நிறைய பேர் புரியாத ஆளு இருப்பீங்கல்ல. அதனால இன்ட்ராடேல சக்சஸ் ஆன ஜாதகம் எத்தனை வருஷமா, நான் அடுத்தது போடுறேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷமா portfolio பண்ணிட்டு இருக்கிறவருடைய ஜாதகம் என் கண் முன்னாடியே இருக்கிறார். portfolio எந்த அளவுக்கு பண்ணி அவர் ஜெயிக்கிறார் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம். இவர் ஏன் தோத்தார்? இந்த சந்திரன் புத்தி, சந்திரனுங்கிறது இந்த லக்கணத்துக்கு ஒன்பது குடையவன், அது பன்னிரெண்டாம் இடத்தில். முதலில் இவருக்கு அதிர்ஷ்டம் இல்லை. இவரா ட்ரேட் பண்ணார்னா அதன் மூலமாக நமக்கு எத்தனை பாவங்கள் வேணும்? ஷேர் மார்க்கெட்ல நல்லா பண்ணணும்னா அதுல வருமானம் ஈட்டக்கூடியது ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடங்கிறது portfolio, அதையும் சேர்த்துக்கலாம். ஒன்பது அதிர்ஷ்டம், பதினொன்னு லாபம். இந்த ஏழுங்கிறது பிரச்சனையே இல்லை. ஒரு portfolio மேனேஜ்மெண்ட் அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா இவரெல்லாம் தப்பிச்சுக்கலாம். அதுவும் கொடுத்தாராமா, ஏழரை லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு portfolio. அவரு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா போர்ஜரியான portfolio இருந்திருக்கிறாரு. ஆக இதெல்லாம் பார்த்து செய்யுங்க தயவு செய்து. ரெண்டு ஐந்து குடையவன் வக்ரம், யூகத்தின் அடிப்படையில் இவராக intraday பண்ணார்னா அது ரிவர்ஸ் வக்ரமாக போயிடுச்சு, இவர்னால அது பண்ண முடியாது. ரெண்டாம் பாவகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் குரு வக்ரம் பெற்றிருக்கு அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதை வேற யாரோ mutual fund மாதிரி வேற யாராவது அதை ட்ரேட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது ஓகே, அது பண்ணி சக்சஸ் பண்ணியிருக்காரு.
இவருடைய புத்தி அறிவை பயன்படுத்தி செயல்போது தான் அவர் லாஸ் ஆயிருக்கிறார். அப்ப லக்னம் அப்படிங்கிறது நீங்க எப்படி இருக்கணும் ஷேர் மார்க்கெட்டுக்கு. நீங்க இந்த இடத்துல ரெட்ரோகிரேட் ரிவர்ஸ் பிளானட்ல மாட்டிக்கிட்டீங்க. அப்ப நீங்களா டிசைட் பண்ணக்கூடிய ட்ரேடிங்க்கு போகக்கூடாது. அதான் ஸ்கேல்பிங். அடுத்தது இன்ட்ராடே. இந்த ஃபியூச்சர்ஸ் ஏறும்னு நினைக்கும் போதெல்லாம் ஃபியூச்சர் கீழே போயிடும். கீழே போகுதுன்னு நினச்சிட்டு போனா மேலே ஏறும். இப்போ என்ன பண்ணுவீங்க? அது கீழே விழுந்ததை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் போகணும். ஆக இங்கே தான் ரெட்ரோகிரேட் ஆயிடுச்சு இல்லையா? அடுத்தது இந்த இதில் வந்து ஐந்தாம் பாவகம் ரைட் ஹுக் ஒம்பது அப்படிங்கிறது பன்னெண்டுல போய் மறைஞ்சாச்சு. லக் அதிர்ஷ்டம் இல்லை. இப்போ எக்கச்சக்கமான கடனில் நீங்கள் அடையிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த இன்ட்ராடேல போகிறதுக்கு யார் தோணுனது? அப்போ அன்றாட கிரகம் எது? சந்திரன். அந்த சந்திரன் புத்தி பதினொன்று ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி மூ இருபத்தி மூணுல இருந்து இப்போ வரக்கூடிய ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் ஏமாற்றம் அன்றையோட முடியுது. ஏமாற்றம் ஏப்ரல் ஏமாற்றம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவருக்கு லக்னாதிபதி ஆகிய செவ்வாயினுடைய புத்தியில் அவர் என்ன செய்யணும்? கடனே வாங்குறேன்னா சரி பரவாயில்ல வாங்கி பன்னிரெண்டாம் இடம் என்பது நாம இல்லை, அது எங்க போர்ட்ஃபோலியோவில் அல்லது mutual fund அவரை போட சொன்ன பழையபடி மியூச்சுவலுக்கே அவர் போறதுக்கு தயாராகிறாரு. என்ன நேயர்களே, தயவுசெய்து நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இது பணத்துடன் நீங்கள் சார்ந்த விஷயமாக அதை நீங்களா அல்லது வேறொருத்தரா அல்லது அந்த நிறுவனமா நிஃப்டி ஃபிஃப்டியா அல்ல ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்கி போட்டு பேசாமல் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் தயவு செய்து ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொண்டு வரக்கூடிய மாதிரி ட்ரேடிங் பண்ணுறவங்க ஓர் ஆண்டுகளுக்கு எப்படியெல்லாம் இருக்கும், என்ன மாதிரி உங்கள் சூழ்நிலை. எனக்கு வந்து பங்கு சந்தை ஏறும் இறங்கும்னு நான் டிப்ஸ் கொடுக்குற ஆள் இல்லை. உங்கள் ஜாதகப்படி வெற்றியும் தோல்வியும் ஏறும் இறங்கும் நேரத்தை நான் குறிப்பிடுகிறேன். எந்த மாதிரி துறையில் நீங்கள் கமாடிட்டிஸா ஈக்விட்டிஸா எதில் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதை ஒன் இயர் ட்ரையல் பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இன்னொரு நிகழ்ச்சியில் இதே மாதிரியான நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.